இந்து அறநிலையத்துறையோட சொத்தை எல்லாம் பறிச்சு செலவு பண்றாங்க திமுக வந்து செலவு பண்ணுது அப்படின்னு செலவு பண்றாங்களா என்ன செலவு பண்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க கைலாச கைலாசம் மாதிரி எதனா தீவு வாங்கி வச்சிருக்காங்களா சொந்தமா அப்படின்னா இல்லன்றாங்க காரு பங்களான்னு என்ன சொகுசா இருக்காங்களான்னா இல்லன்றாங்க சரி நம்ம பிரதமர் மோடி மாதிரி வெளிநாட்டு பயணம் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்களா அந்த பணத்தாலன்னா அதுவும் கிடையாது சரி என்னப்பா பண்றாங்கன்னா கல்லூரி கட்டுறாங்களா சரி நான் நினைச்சேன் அந்த கண்டென்ட் மட்டும்தான் வந்துச்சு அந்த கண்டென்ட்டுக்கான ஆள் யாருன்னு நமக்கு தெரியல நான் நினைச்சேன் கண்டிப்பா இது எச் ராஜாவா தான் இருக்கும் இந்த மாதிரி எல்லாம் இந்துக்கள் இந்துக்கள்னு தூக்கிட்டு வர்றது அவங்க இந்த மாதிரி சங் பரிவார் கும்பல் தான் வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன் முக்கால தூக்கி பார்த்தாதான் தெரியுது அது நம்ம ஐயாச்சாமி எடப்பாடினு என்னடா இது எச் ராஜா நினைச்சா நமக்குள்ள பேர்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சுட்டு சங்கி சங்கி மாதிரி பேசிட்டு இருக்காருன்னு தோணுச்சு அப்புறமா தான் எப்படி நம்ம சந்திரமுகியில கங்கா சந்திரமுகியா நின்னா கங்கா சந்திரமுகியா நடந்தா கங்கா சந்திரமுகியாவே மாறினா அதே மாதிரி தான் நம்ம எடப்பாடி அதிமுகவை பிஜேபியோட நினைச்சாரு அதுக்கப்புறம் அதிமுக அமித்ஷா திமுகவை மாத்துச்சு அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப கொடூரமான ஆர்எஸ்எஸ் மனப்பான்மையை மாறி ஒரு ஆர் எஸ் தன்னை நினைச்சிட்டு செயல்பட்டுட்டு இருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி பொதுவா வந்து நான்காண்டு சாதனை திட்ட விளக்க கூட்டம் எந்த கட்சியிலையும் இதுவரைக்கும் போட்டதில்லை இதுக்கப்புறமும் போட போறதில்லை நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் இந்த நான்காண்டு இல்லை கடந்த ஒரு ஐம்பது வருஷமாவே திமுக மட்டும்தான் மக்களுக்கான எல்லா திட்டங்களையும் செயல்படுத்தி வருது மக்களோட முன்னேற்றத்துல கவனம் கொண்டு ஆனால் இந்த திட்டங்கள் எல்லாம் தமிழக அரசு கொண்டு வருது அதை மக்கள்கிட்ட யார் கொண்டு போறா இப்போ இத்தனை பெண்கள் இருக்கீங்க மகளிர் உரிமை திட்டமாக இருக்கட்டும் விடியல் பயணமாக இருக்கட்டும் வேற எந்த திட்டமாக இருந்தாலும் உங்ககிட்ட கொண்டு வர்றது யாரு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய எம்எல்ஏக்களான ஐயா காரபாக்கம் கணபதி அவர்கள் மற்றும் அண்ணன் பிரபாகராஜா அவர்கள்தான் அவர்கள் தான் நீங்கள் இந்த தொகுதியில நான் சொல்ல வேணாம் இந்த தொகுதியில இருக்க உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த எம்எல்ஏ இவர் வந்து உங்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சிருக்காங்கன்னு இப்போ கூட நூற்றி ஐம்பதாவது வார்டில் வந்து தொண்ணூத்தெட்டு லட்சத்தில் ஒரு நூலகம் அமைச்சிட்டு இருக்காங்க அது எல்லாமே நம்ம பிள்ளைகளோட நலனுக்காக தான் நூற்றி ஐம்பத்தோராவது வார்டில் இருபத்தெட்டு லட்சம் மதிப்பில் விளையாட்டு திரல்களை வந்து சீரமைப்பு பணி நடந்து கொண்டிருக்கு இந்த மாதிரி எத்தனையோ நலத்திட்டங்களை நம்ம பிரபாகர் ராஜான் ந சொல்லணும்னா அவர் இதுவரைக்கும் அவரோட எம்எல்ஏ ஊதியத்தை அவருக்கான அவருக்குன்னு அவர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனதில்லை மக்களுக்காக மட்டும்தான் அதை பயன்படுத்துகிறாரு பிள்ளைங்களோட கல்விகளுக்கோ இல்லை ஒரு தொகுதி சார்ந்த மக்களுக்கான மருத்துவ செலவுக்கோ தான் அதை கொடுக்குறாங்க இந்த மாதிரி திட்டங்களை அரசு கொண்டு வரலாம் ஆனால் அதெல்லாம் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நம்மளை நமக்கு கிடச்சிருக்க திறமையான இந்த மாதிரி எம்எல்ஏக்களால் தான் முடியும் இவங்க மட்டும் இல்லை நம்மளோட மாவட்ட செயலாளர் அண்ணன் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் அப்படிதான் நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்து தன்மையான் ஆளப்படும் குரல் நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தளபதி திராவிட மாடல் நாயகர் வந்து பதவி ஏற்கிறார் முதலமைச்சரா அப்போ முதலமைச்சரா பதவி ஏற்கும் போது இந்த சுகாதாரத்துறையை எப்பவுமே நம்மளோட முதலமைச்சர் சொல்வாரு சுகாதாரத்துறையையும் தான் நம்ம தமிழக அரசோட ரெண்டு கண்கள்னு அந்த மாதிரி ஒரு துறையை நன்மை எது தீமை எதுன்னு அறிந்து ஆராய்ந்து நற்செயலில் மட்டும் ஈடுபடுற நாட்டம் கொண்டவர்கள் தான் எந்த செயலையும் சீராக சிறப்பாக செஞ்சு முடிக்க முடியும்ன்றதை நம்பி நம்மளோட அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அதனால தான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கொரோனா காலகட்டத்தில் எல்லாருமே அதை பற்றி பேசுனாங்க நீங்களே பாலூட்டி தாளாட்டி வளர்த்த குழந்தைகளுக்கு கொரோனா வந்துருச்சுன்னா அடுத்த ரூம்ல தான் இருக்கும் அப்படி இருக்க நிலையில நம்ம முதலமைச்சரும் நம்மளுடைய சுகாதார அமைச்சரும் நேரடியா கொரோனா வார்டில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்தாங்க அவங்க பார்க்கணும்ன்ற அவசியமும் கிடையாது ஆனா ஒரு முதலமைச்சர் அமைச்சரும் வந்து சந்திக்கும் போது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் இந்த கொடிய காலத்துல இருந்து நம்ம விடுபட்டுருவோம்ன்ற நம்பிக்கை வரும் அதனால மட்டும்தான் முதலமைச்சரும் அமைச்சரும் வந்து கொரோனா வார்டுக்கு போய் பாக்குறாங்க இது மட்டும் இல்ல இன்னும் எத்தனையோ இந்த சுகாதாரத்துறையில் பல திட்டங்களை நம்ம அமைச்சர் கொண்டு வந்திருக்காரு அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு வாய்ந்த திட்டம் என்னென்னா இன்னுயிர் காப்போம் நாற்பத்தெட்டு பொதுவாக நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும் ரோட்டில் நம்ம கடந்து போயிடுவோம் கிட்ட போகிறதுக்கு கூட பயப்படுவோம் ஏன்னா போய் தொட்டாலோ தொட்டாலோ தூக்கி எங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாலோ போலீஸ் கேஸ் ஆகிடுவோன்ற பயம் எப்போவுமே இருக்கும் அதெல்லாம் அதனால எத்தனையோ உயிர்கள் போயிருக்கு இது வரைக்கும் நம்ம நாட்டில் ஆனா அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக இன்னுயிர் காப்போம் நாப்பத்தெட்டுன்ற திட்டத்தை கொண்டு வராங்க அந்த திட்டத்தினால இப்போ யாருக்கோ ரோட்ல ஆக்சிடென்ட் நடந்துருச்சு விபத்து நடந்துருச்சுன்னா அந்த பக்கமாக போற நம்ம யாரோ ஒருத்தர் அவங்கள உதவி செஞ்சு கூட்டிட்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தா சேர்க்கிறவங்களுக்கு ஊக்கத்தொகையாக ஐந்தாயிரம் கொடுக்குறாங்க மேலும் விபத்துக்கு உள்ளானவங்களுக்கு ரெண்டு லட்சம் வரை சிகிச்சையை இலவச சிகிச்சையை தமிழ்நாடு அரசு கொடுக்குது அதே மாதிரி தான் மக்களை தேடி மருத்துவம் பொதுவா இங்க நம்ம ஊர்ல ஒரு நூறு பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சுகர் பிபி கண்டிப்பா இருக்கும் சுகருக்கான மாத்திரையும் பிபிக்கான மாத்திரையும் ஆயிரக்கணக்கில் இருக்கும் இது இலவசமா அவங்களோட வீடு தேடி போய் இல்லம் தேடி மருத்துவம் அது எத்த எந்த குக்கிராமமாக இருந்தாலும் சரி மலைப்பகுதியாக இருந்தாலும் சரி எல் எந்த இடத்துல நீங்க பாதிக்கப்பட்டவங்க நோயாளிகள் இருந்தாலும் அவங்களுக்கு வீடு தேடி சுகர் மாத்திரையும் பிபி மாத்திரையும் அதனால தான் சர்வதேச அளவுலையும் இந்திய அளவுலயும் நம்ம சுகாதாரத்துறைக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விருதுகளை நம்ம அடைஞ்சிருக்கோம் தமிழ்நாட்டுக்கு இந்த பெருமையை கொண்டு சேர்த்தது எல்லாம் வந்து நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் தான் பொதுவா சொல்லுவாங்க இல்லையா திமுகனாலே ஒரு ரெண்டு குற்றச்சாட்டை தான் வைப்பாங்க முன்னிலைப்படுத்துவாங்க ஒன்று திமுக இந்து விரோத கட்சி ரெண்டு திமுக வாரிசு அரசியல் இதில் முதல்ல சொன்னது உண்மை கிடையாது போய் ரெண்டாவது சொன்னது உண்மைதான் ஆமா திமுக குடும்ப அரசியல் தான் செய்யும் திமுக வாரிசு அரசியல் தான் செய்யும் அதுக்கு உதாரணம் இங்கே நான் ஒரு மூணாவது தலைமுறை திமுக இருக்கேன் இங்க வந்து அருமை சகோதரர் நரேன் அவர்களும் எப் கண்டிப்பாக ஒரு மூணாவது தலைமுறையாகவும் நாலாவது தலைமுறையாவோ தான் இருப்பாங்க நாங்க மட்டும் இல்ல திமுக நீங்க யாரை எடுத்துக்கிட்டாலுமே அவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க மூணாவது தலைமுறையாகவும் நாலாவது தலைமுறையாவோ தான் இருப்பாங்க தலைமுறை தலைமுறையாக தான் திமுக மக்களுக்காக உழைப்பாங்க இந்த பரம்பரை சொத்துலாம் யாருக்கு போவோம் கண்டிப்பா தாத்தால இருந்து அப்பாவுக்கு வரும் அப்பால இருந்து பசங்களுக்கு தான் வரும் அந்த மாதிரி தான் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நசுக்கப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் தங்களின் சொத்தான திமுகவில் தான் திமுகவில் தான் அடுத்தடுத்த வாரிசுகள் வந்து சேருவாங்க தான் சொல்றேன் யார் என்ன சொன்னாலும் காலையில தூக்கி சொல்லுங்க ஆமா திமுக குடும்ப அரசியல் தான் பண்ணோம் நாங்கள் வாரிசு அரசியல் தான் பண்ணுவோம் யாரும் கெடுதல் பண்ணலை அதனால நீங்க கூனி குறுக்கி போறதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம் மக்களுக்கு நல்லது பண்றோம் மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு நம்ம ஏன் தயங்கணும் காலையில் தூக்கி சொல்லுவோம் திமுக காரங்க வாரிசு அரசியல் தான் பண்ணுவோம்னு பொதுவா வந்து அடுத்து ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம் இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக இங்க இத்தனை தாய்மார்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க இதுல எத்தனை பேர் வந்து முருகரை மாரியம்மனை பிள்ளையார வழிபடுறீங்க கை தூக்க முடியுமா பெரும்பாலான பேர் இங்க இந்து தான் வழிபடுறீங்க இங்க முஸ்லிம் கிறிஸ்டியன்ஸ் யாருனா சர்ச்சுக்கு போறவங்க அப்படின்னு இருந்தா ரொம்ப தான் இருக்கீங்க அப்போ அதிகமா இருக்கிறது யாருங்க இந்து இந்து கடவுளை கும்பிடுறவங்க தானே இருக்கீங்க அப்போ நீங்க எங்க வந்திருக்கீங்க நீங்க வந்திருக்க இடம் திமுகவோட கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க திமுகவில் இருக்க சாதனைகளை கேட்க வந்திருக்கீங்க அதனால நீங்க அதிகமா இருக்கீங்க இப்போ அவங்க கம்மியாக இருக்காங்கன்றதுனால முஸ்லீம்க்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான கட்சி ஆயிடுமா திமுக கண்டிப்பா இல்ல சிறுபான்மையினருக்கு ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு பாதுகாத்து அரணா நிற்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அதுக்காக நம்ம நாட்டுல வந்து எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் விட்டுட்டு நம்மளோட ஒற்றுமையை குலைக்கிறதுக்காக இந்து முஸ்லீம் என்று பிரிக்கிறாங்க ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு இதுதான் நம்ம சொல்லிக்கணும் நம்ம வந்து எண்ணங்கள்லாம் ஒன்றுபட்டவங்க இந்துவாக இருக்கலாம் முஸ்லீமாக இருக்கலாம் கிறிஸ்டியனாக இருக்கலாம் ஆனால் நம்ம நம்மளோட எண்ணம்லாம் ஒற்றுமை தான் நம்மளோட மொழி ஒற்றுமை இதை யாராலையுமே மாற்ற முடியாது நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு இஸ்லாமியர்களோ இஸ்லாமியர்கள் இந்து வீட்டில் திருமணம் செஞ்சுப்பாங்க இந்து வீட்டுல இருந்து கொடுப்பாங்க பையன் எடுப்பாங்க எல்லாம் பண்ணுவாங்க இதே தாண்டி போனா இதெல்லாம் சாத்தியமே ஆகாது இதெல்லாம் சாத்தியமானதுக்கு ஒரே காரணம் நம்மளோட திராவிட கட்சிகள் போட்ட விதைகள் தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நேத்து ரெண்டு நாள் கூட இல்ல நேத்து வந்து ஒரு நியூஸ் வந்தது இந்து நில இந்து அறநிலையத்துறை அண்ணா சொன்னாங்க இந்து அறநிலையத்துறையோட சொத்தெல்லாம் பறித்து செலவு பண்ணுறாங்க திமுக வந்து செலவு பண்ணுது அப்படின்னு செலவு பண்ணுறாங்களா என்ன செலவு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க கைலாசம் மாதிரி எதனா தீவு வாங்கி வச்சுருக்காங்களா சொந்தமா அப்படின்னா இல்லைன்றாங்க கார் பங்களான்னு எங்கன்னா சொகுசாக இருக்காங்களான்னா இல்லைன்றாங்க சரி நம்ம பிரதமர் மோடி மாதிரி வெளிநாட்டு பயணம் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்களா அந்த பணத்தால்னா அதுவும் கிடையாது சரி என்னப்பா பண்ணுறாங்கன்னா கல்லூரி கட்டுறாங்களா சரி நான் நினச்சேன் அந்த கண்டென்ட் மட்டும்தான் வந்துச்சு அந்த கண்டென்ட்டுக்கான ஆள் யாருன்னு நமக்கு தெரியல நான் நினச்சேன் கண்டிப்பாக இது ஹச்ராஜாவாக தான் இருக்கும் இந்த மாதிரிலாம் இந்துக்கள் இந்துக்கள்னு தூக்கிட்டு வர்றது அவங்க இந்த மாதிரி சங் பரிவார் கும்பல் தான் வருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கேன் முக்கால தூக்கி பார்த்தா தான் தெரியுது அது நம்ம ஐயா சாமி என்னடா இது ராஜா நினச்சா நமக்குள்ளே பேரில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வச்சுட்டு சங்கி சங்கி மாதிரி பேசிகிட்டு இருக்காருன்னு தோணுச்சு அப்புறமா தான் எப்படி நம்ம சந்திரமுகியில் கங்கா சந்திரமுகியா நின்னா கங்கா சந்திரமுகியா நடந்தா கங்கா சந்திரமுகியாவே மாறினா அதே மாதிரி தான் நம்ம எடப்பாடி அதிமுகவை பிஜேபியோட நினைச்சாரு அதுக்கப்புறம் அதிமுக அமித்ஷா திமுகவை மாற்றுச்சு அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப கொடூரமான ஆர்எஸ்எஸ் மனப்பான்மையை மாறி ஒரு ஆர்எஸ்எஸ் எஸ் தன்னை நினைச்சிட்டு செயல்பட்டுட்டு இருக்காரு நம்ம எடப்பாடி பழனிசாமி நான் சொன்னேன் இல்லையா எப்பவும் வந்து நம்மளோட முதலமைச்சர் சொல்வாரு சுகாதாரமும் கல்வியும் தான் நம்ம கழக அரசோட கண்கள்னு அதில் அதை முழுமையா நம்பி இப்போ எப்படி சொல்றது ஒரு மனுஷனுக்கு பொதுவா எது தேவைப்பட அடிப்படை தேவை அப்படின்னு சொன்னா நம்ம இருக்க இடம் உடுக்க உடை உண்ண உணவு தான் சொல்லுவோம் இல்லையா ஆனால் இப்போ இருக்க சூழலில் அது கண்டிப்பாக கிடையாது நம்மளோட அடிப்படை தேவை எல்லாம் ஒன்னே ஒன்று தான் கல்வி நம்ம பிள்ளைங்களுக்கு கல்வி கொடுத்துட்டா போதும் அது மற்ற மூணும் அந்த கல்வி கொடுத்துடும் அவங்களுக்கு அந்த பரம்பரைக்கே அந்த தலைமுறைக்கே அந்த கல்வி கொடுத்துடும் அதனால தான் நம்மளோட திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சராக இருக்கட்டும் மற்ற அமைச்சர்களாக இருக்கட்டும் இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம தலைவர் கலைஞராக இருக்கட்டும் எல்லாருமே கல்விக்கும் பெண்கள் பெண்களோட விடுதலைக்கும் முன்னுரிமை பெண்களோட உயர்வுக்கும் முன்னுரிமை கொடுத்தாங்க அதனாலதான் இன்னைக்கு நான் முதல்வன் திட்டத்துல நான் நாற்பது லட்சம் பேர் கிட்ட பய பயன்பெற்றுட்டு இருக்காங்க அதுல எத்தனையோ பேர் ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆகவும் பணியாற்றிட்டு இருக்காங்க தமிழ் புதல்வன் திட்டத்திலையும் சரி மற்ற மகளிர் கல்லூரியில் படிக்கிறாங்களையா பெண் பிள்ளைகள் அவர்களுக்கும் சரி கிட்டத்தட்ட ரெண்டுத்துமே இணைச்சி எட்டு லட்சம் பேருக்கு மேலே மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க அண்ணா சொன்ன மாதிரி ஒரு லேப் கோட்டோ இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்கு புத்தகமோ எதுனா வாங்கினாலும் அப்பா அம்மாவை கூட போய் அவங்க தொந்தரவு பண்ண வேணான்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த திட்டங்களில் எல்லாம் செயல்படுத்திட்டு வராங்க இந்த திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக தான் நம்ம கழகமும் நம்ம கழக நிர்வாகிகளும் போராடிட்டு இருக்காங்க மக்களாகிய நீங்களும் இனி வர காலங்கள்லையும் எப்போவும் திமுகவுக்கு மட்டுமே உங்கள் ஆதரவை கொடுக்கணும் இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு நம்ம கலைஞரோட பிறந்தநாளை கொண்டு கொண்டாடிட்டு இருக்கோம் கலைஞரோட நம்ம ஏன் கலைஞரை கொண்டாடணும் முக்கியமாக பெண்கள் பெண்கள் ஏன் கலைஞரை கொண்டாடணும் நீங்கள் இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா வந்து ஒரு சாதிய அடி சாதிய படிநிலை கொண்ட நாடு தலையில பிறந்த கட்டு பொட்டுலாம் இருக்கு இல்லையா தலையில பிறந்தவனுக்கு தோல்ல அடிமை தோல்ல பிறந்தவனுக்கு தொடையில பிறந்தவன் தொடையில பிறந்தவனுக்கு காலில் அடிமை அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இவங்க எல்லாருக்குமே பொதுவான ஒரு அடிமை ஒருத்தவங்க இருக்காங்க யார் தெரியுமா ஏற்காச்சும் தெரியுமா இங்க இவ்வளோ பெண்கள் இருக்கோம்ல நம்ம தான் இவங்க எல்லாருக்குமே பொதுவான அடிமை நம்ம தான் நீங்க இந்த மதுவந்தி எல்லாம் சொல்லுவாங்க நான் வந்து ஒரு பார்ப்பன பெண்ன்றதுல பெருமைப்படுறேன் அப்படிலாம் ஒன்றும் இல்லை பார்ப்பன பெண்ணாகவே இருந்தாலும் அவங்களும் மற்ற சாதி ஆண்களுக்கு அடிமைதான் இந்த அடிமை தனத்தை தான் பெரியார் போராடினாரு அந்த பெரியார் வழி தோன்றல்ல அண்ணா வந்தாரு அண்ணாவை பின்பற்றி கலைஞர் வந்தாரு கலைஞரை பின்பற்றி இன்னைக்கு நம்மளுடைய முதலமைச்சர் வந்திருக்காரு நாளை எதிர்காலம் நம்முடைய இளைஞர்களின் எதிர்காலமான நம்ம உதயநிதி ஸ்டாலின் அண்ணாவும் தான் போராடிட்டு இருக்காங்க இப்ப இந்த பெண்களோட வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண்களுக்கு பொதுவா குடும்ப ப பங்கு கிடையாதுன்றது ரொம்ப வருஷமா இருந்தது அம்பேத்கர் வந்து சட்ட அமைச்சராக இருக்கும் போது பெண்களுக்கு வந்து பங்கு கொடுக்கணும் சொத்துலன்னு ஒரு மசோதாவை கொண்டு வராரு அப்போ இருக்க ஆதிக்க சாதியினர் அதை எதிர்க்கிறாங்க அதை எதிர்த்ததை அடுத்து பிரதமர் அப்ப இருந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு வந்து அந்த மசோதாவை கைவிடுறாரு இதனால் மனமுடைந்த அம்பேத்கர் வந்து அந்த சட்டத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு சொல்றாரு இப்ப இந்த மசோதா வந்து நிறைவேற்றப்படாம போடலாம் ஆனா என்னைக்கோ ஒரு நாள் வேற ஒரு தலைவன் வருவான் அந்த தலைவன் வந்து இந்த மசோதாவை நிறைவேற்றுவான்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்றாரு பிற்காலத்துல கலைஞர் முதலமைச்சர் ஆவுறாரு வந்து பெண்களுக்கு சொத்துல பங்கு சட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவிலேயே முன்னோடி தலைவராக திகழ்ந்தவர் தலைவர் கலைஞர் மட்டும் என்று தான் சொன்னால் அது மிகையாகாது அதே போலதான் அரசு பணிகள்ல பெண்களுக்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கினாரு முதலமைச்சர் அதை கூடுதலாக்கி நாற்பது சதவீதம் அரசு பள்ளிகள்ல இடஒதுக்கீடு தராங்க அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று காலம் போய் இப்போது முப்பத்தி மூணு சதவீதத்துடன் முப்பது பெண்களுக்கு மா உள்ளாட்சி தேர்தல்கள்ல முப்பத்தி மூணு சதவீதம் இட இடஒதுக்கீடு கொடுத்து பெண்களை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்த ஒரே தலைவர் கலைஞரவர்கள் தான் இப்போது சொல்லுங்க பெண்கள் பெண் தாய்மார்களே நம்ம வீட்லேயும் பிள்ளைங்க இருக்காங்க பெண் பிள்ளைகள் இருக்காங்க நம்ம என்ன நினைப்போம் அது கல்யாணம் பண்ணிட்டு போய் இன்னொரு வீட்டில் அடிமையா இருக்கணும்னு நினைப்போமா இல்ல நல்லா படித்து ஒரு இந்த பெரிய இடத்துல ஒரு நிர்வாகத்தில் நல்லா கால் மேல கால் போட்டுட்டு ந நிர்வாகம் பார்க்கணும்னு நினைப்போமா கண்டிப்பா இங்கே இருக்க எல்லா தாய்மார்களும் தான் பெண் ஒரு நல்ல இடத்துல வேலை பார்க்கணும்னு தான் நினைப்பீங்களே தவிர கல்யாணம் பண்ணி போய் அடிமையா இன்னொருத்தவங்களுக்கு வாழணும்னு நினைக்க மாட்டேங்கிறீங்க நினைக்க மாட்டோம் அந்த மாதிரி தான் தலைவர் கலைஞர் அவர்களும் சரி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் சரி பெண்களுக்கான பல முன்னோடி திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க மேலும் இப்போ காவல்துறையில இப்பவே நம்மளுக்கு இவ்வளோ நாகரிகம் வளர்ந்துருக்கு இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் நவீனமாகவும் நம்ம நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் இன்றைக்கும் வந்து நம்ம இப்போ மேடையில் நின்று பேச்ச அளவுக்கு பெண்கள் இருக்காங்க ஆனாலும் இந்த தெருவோ இந்த ஊரோ ஏன் நம்ம வீடோ கூட நமக்கான இடமா இருக்கான்னு பார்த்தா முழுமையாக கண்டிப்பாக நமக்கான இடமும் இல்லை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் சரி தெருக்கல்லையும் சரி ஆணாதிக்கம் இருக்க தான் செய் செய்யுது ஆனால் இதெல்லாம் உடைத்து வெளியே வந்து பெண்கள் சுயமாக நிற்கணும் அவங்களுக்கான சுயமரியாதையோடு வாழணுன்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற இயக்கம் தான் திமுக கழகம் இயக்கம் நீங்க யோசிச்சு பாருங்க இப்பவே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை ஒரு நூறு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி போனா பெண்களோட நிலைமை இன்னும் தான் இருக்கும் அந்த மாதிரி காலகட்டத்தில் கலைஞர் அவர்கள் கொண்டு வராரு காவல்துறையில பெண்களை இதற்கெல்லாம் ஒரு தனியாக துணிச்சல் தானே வேணும் இந்த இந்த காலத்திலே நம்ம வீட்டில் யாராவது ஒரு பொண்ணு நான் போலீஸ் ஆகணும்னு நினச்சா கண்டிப்பாக ஒரு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்கும் போலீஸ் எல்லாம் எதுக்காக அங்கங்கே போய் நிற்கணும் அங்கங்கே ஓடணும் வரணும் நாலு பேர் தேச்சு பேச்சு வாங்கணும் கேஸு அது இதுன்னு வந்தால் தலைவலியாக இருக்கும் கல்யாணம் ஆகாது இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நினைப்பாங்க ஆனால் அதையெல்லாம் உடை தெரிந்து அந்த காலத்திலே பெண்களை காவல்துறையில் கொண்டு வந்து இந்தியாவுக்கே முன்னோடியாக திகழ்ந்தவர் தான் நம் தலைவர் கலைஞர் நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே நம்ம நிறைய இந்த ஹைவேஸ்லாம் போகும்போது பார்த்துருப்போம் நிறைய பெண் போலீஸ் வந்து பாதுகாப்புல நிற்பாங்க விஐபி பாதுகாப்புல எல்லாம் பெண்களை ஈடுபடுத்துவாங்க பெண் போலீஸ்களை ஆனா அவங்களை பார்க்கும்போது ரொம்ப சோர்வா இருக்கும் பெண்கள் இல்லையா அவங்களுக்கு மாதவிடாய் காலமா இருக்கலாம் இல்லைன்னா அவங்களோட இயற்கை உபாதைகளை கழிக்க முடியாம அந்த சங்கடத்துல இருக்கலாம் இல்ல உடல்ல வேற ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கலாம் ஆனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் மனசுல கொண்டு இனிமே வந்து பெண் காவலர்கள் யாரும் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்த மிஞ்சிய தனையனாக விளங்குபவர் தான் நம் திராவிட மாடல் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் மேலும் நண்பர்களே ஒன்னே ஒன்று சொல்லிக்கொண்டு கொண்டு விடைபெறுகிறேன் நீங்கள் இப்போது மட்டுமல்ல இனி ஒரு காலங்களிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல எந்த காலங்களிலும் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கிடைக்கிறதுக்கும் நல்ல உணவு கிடைக்கிறதுக்கும் நல்ல வேலை வாய்ப்புகள் அமைகிறதுக்கும் நல்ல சுற்றுச்சூழல் அமைகிறதுக்கும் நல்ல மருத்துவம் கிடைக்கணும் இந்த மாதிரி என்னென்ன அடிப்படை தேவைகள் எல்லாம் தேவையோ இதையும் தாண்டி உங்களுக்கு வேற என்ன வேணும்னாலும் உங்களோட கோரிக்கைகளை நீங்க எங்க எங்க எம்எல்ஏக்கள் கிட்ட விற்கலாம் அவங்க கண்டிப்பா அதை செயல்முறைப்படுத்தி தருவாங்க மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு இயக்கம் மக்களை வழிநடத்துகிற ஒரு இயக்கம் மக்களை மேம்படுத்துகிற ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது மிகையாகாது எனவே நண்பர்களே தாய்மார்களே ஒன்று மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் திமுகவை தவிர வேறு எந்த கட்சிகளும் மக்களுக்காக மக்கள் நலனுக்காக யோசித்ததும் இல்லை இதுக்கு மேலும் யோசிக்க போவதும் இல்லை இதுதாக வந்த எந்த கட்சியா இருந்தாலும் சரி இதுக்கு முன்னாடி இருக்க எந்த கட்சியா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் மறந்துட்டு ஓரணியில் திரண்டு தமிழ்நாட்டில் திமுக மட்டும்தான் என்றைக்கும் வெல்லும் என்பதை உறுதி செய்வோம் என்று கூறி உங்களிடம் அன்புடன் வேண்டு கேட்டுக்கொண்டு உங்கள் பொன்னான வாக்குகளை இருபத்தி ஆறில் வருங்க வரும் தேர்தல்களில் எல்லாம் திமுகவிற்கு மட்டுமே அளிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு